வணக்கம், Sankari Entertainment சேனல்லேருந்து பேசுகிறோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து நீங்கள் தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க, அதாவது ஒரு ஒற்றுமையான வாழ்விற்கு தேவையான மந்திரத்தை, முக்கியமான மூல மந்திரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். என்ன மந்திரம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மந்திரத்தை வந்து யாரெல்லாம் பிரயோகிக்கலாம், எப்படி அதை சொல்லணும் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன், கேட்டுக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, சரியா? கணவன் மனைவி ஒற்றுமை. இப்போ ஒரு மாமியார் மருமகளுக்கும் ரொம்ப சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, ஒத்துமையாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க. பல கணவருக்கு கவலை, ஏன்னா அம்மா பக்கம் பேசவா இல்லைன்னா மாமியார் பக்கம் பேசவா மருமக பக்கம் பேசவான்னு தெரில. அதனால் அதுக்கும் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். காதலன் காதலி நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்க, அவங்களும் உங்களை உண்மையாகவே நேசிக்கிறாங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கிடலாம், சரிங்களா? அப்புறமா ஒரு அண்ணன் ஒரு தம்பிக்குள்ளே ரொம்ப சண்டை வருதுங்க ஒரே வீட்டில், அவங்களும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். சரி, இப்படியே பண்ணிக்கிட்டே வரீங்க. அப்புறமா ஒரு குழந்தைங்க உங்கள் பேச்சையவே கேட்கலன்னா அவங்களுக்கு உங்கள் பேச்சை கேட்கணும், கேட்டு நடக்கணுன்னா அதுக்கு இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை எத்தனை நாட்கள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சொல்லணும், விடாமல் சொல்லணும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா 10 நாள் 20 நாள் இல்லை ஒரு 25 நாளைக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடச்சிரும். நீங்களே சொல்லுவீங்க. எனக்கு உங்களுக்கு நல்லது நடந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காமல் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் கேட்டுக்கிறேன். இந்த மந்திரத்தை எப்போ சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6 மணி, இல்லை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் என்னால் எழுந்திரிச்சி சொல்ல முடியும்னா காலையிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளாகவே சொல்லிடுங்க, சரிங்களா? 10 மணி. அப்புறம் மதியானம் சொல்லக்கூடாது. அதோட சாயங்காலம் 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் சொல்லிக்கிடலாம். மதியானம் மட்டும் சொல்லதை தவிர்த்துருங்க. இந்த மந்திரத்தை சொல்லையில் கண்டிப்பாக நீங்கள் கறி சாப்பிடவே கூடாதுங்க. கறி சாப்பிடாம சுத்தமான சைவம் மட்டுமா சாப்பிட்டுட்டு சொன்னீங்கன்னா இதுக்கு பவர் இருக்கும். இல்லை என்னையால் அசைவம் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்யும், ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்யும். பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் அதை சொல்லலாம். ஆனால் இந்த மந்திரம் வந்து காளி தேவியும் துர்க்கா அம்மனுக்குள்ளதும் மந்திரம். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லையில் நீங்கள் நல்லதை மட்டும்தான் செய்யணும். இந்த மந்திரத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த மந்திரத்தோடைய பேர் க்ளீம். இந்த க்ளீம்ங்கிற மந்திரத்தை 108 வாட்டி மறக்காமல் சொல்லுங்கள். 108 வாட்டி எப்படி சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, க்ளீம் க்ளீம் க்ளீம்னு சொல்லாதீங்க. க்ளீம் க்ளீம்னு நல்லா நிறுத்தி நிதானமாக 108 தடவை சொல்லுங்கள். வெறும் தரையில் உட்காந்து சொல்லவே சொல்லாதீங்க. கீழே உட்காந்து சொல்லாமல் நன்றாக சுத்தமாக முதலில் குளிச்சுக்கோங்க. குளிக்காமல் சொல்லக்கூடாது. முக்கியமாக சுத்தமாக இருக்கணும். 48 நாட்கள் ஒரு நாள் கூட தவறிடவே கூடாது. தவறாமல் சொல்லுங்கள். சொல்லிக்கிட்டே வரையில் தான் உங்களுக்கு அந்த மந்திரத்தோடைய மகத்துவம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும். நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் சொல்லி அதை நீங்களே உணர்வீங்க. அப்போல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக யோசிப்பீங்க, இந்த மந்திரத்தோடைய பலன்தான் அப்படின்னு. சரிங்களா? குளித்து முடிச்சுட்டு ஏதாவது, அதாவது ஒரு இடத்துல இருந்து மட்டும் சொல்லணும். எல்லா இடத்துலையும் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு மேலே மேலே உட்காந்து சொல்லவே சொல்லாதீங்க. ஒரு இடம்னாக்க ஒரு சாமி ரூம்பு யூஸ், அதாவது ஜூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சாமி ரூமில் இயற்கையான ஒரு இடத்துல தான் உட்கார போகிறேன் அப்படின்னா உட்காந்துக்கோங்க. உட்காந்து கீழே ஒரு விரிப்பு மாதிரி விரித்து குளிச்சுட்டு அதில் சுத்த பத்தமாக உட்காந்து சொல்லுங்கள். 48 நாள் விடாமல் எப்படி சொல்கிறது? பெண்களாக இருந்தால் மாதம் மாதம் எப்படி எப்படி சொல்ல முடியாது, 3 நாள் தள்ளி போகும். என்ன ஆமாம், 3 நாள் விட்டுருங்க. விட்டுட்டு அந்த 3 நாளுக்கு பதிலாக இந்த 48 நாள் கூட வந்து எக்ஸ்ட்ரா 3 நாள் சேர்த்துக்கோங்க. பெண்களுக்கு கணக்கு கிடையாது. 48 நாளைக்குள்ளே தான் சொல்லணும் இல்லை. நீங்கள் அதை கொஞ்சம் தள்ளி 3 நாளை விட்டுட்டு அதுக்கப்புறத்துலேருந்து தொடர்ச்சியாக சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இந்த மந்திரத்தை சொல்லையில் பார்த்தீங்கன்னா வெறும் தரையில் மறந்து கூட உட்காந்து சொல்லக்கூடாது. அதே மாதிரி நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இந்த மகா மந்திரத்தை நீங்கள் பிரயோகிக்கணும். வேறு நீங்கள் வந்து தவறாக இந்த மந்திரத்தை வந்து ஒற்றுமைக்காண்டி இல்லை தீய வழியில் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே தான் பதிலுக்கு வந்து அடிச்சிடும். அது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளத்தை உண்டாக்கிடும். நீங்கள் வந்து நல்லதுக்கு மட்டுமே இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக மறந்துடாதீங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு 10-20 நாள்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் வரும். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு உயர் அதிகாரி இருப்பாங்களா, அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க. இந்த வேலை செய் அந்த வேலை செய்யின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த மந்திரத்தையே சொன்னீங்க அப்படின்னா அவங்க கூட உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிடுவாங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க கூட கேட்பாங்க. அதாவது எல்லா விதத்துலேயும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. நல்லதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கேட்டுக்கொள்வார்கள். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் இதை மாதிரி செய்யுங்க. அதே இப்போ ஒரு மாமியார் மருமகள்னாலும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து கணவன் மனைவி பிரச்சனை ஒவ்வொரு குடும்பத்துலேயும் அதிகமாக இப்போ இருக்கிறது இதுதாங்க. என் பேச்சை என் வீட்டுக்காரங்க கேட்க மாட்டேங்காங்க, மனைவி என் பேச்சை என் வீட்டுக்காரர் கேட்கல, மனைவி சொல்கிறாங்க, கணவரும் சொல்கிறாங்க மனைவி என் பேச்சை கேட்கல. உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் இன்னொருத்தங்க மூணாவது நபரை தலையிட சொல்வீங்க. அந்த மாதிரி தேவையே கிடையாது. கண்டிப்பாக இந்த மந்திரங்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. உங்கள் கணவரோ உங்களது மனைவியோ உங்களது பிள்ளைகள் உங்களது மாமனாரோ மாமியாரோ அவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட அன்பாக நடந்துக்கிடுவாங்க. நம்மளுடைய வீட்டில் தான் இப்படி அன்பாக நடந்துக்கிறாங்களா அப்படிங்கிறதே உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம். மறக்காமல் இந்த மந்திரத்தை மட்டும் நான் அரையும் குறையுமா செஞ்சுட்டு இது என்ன வேலையே செய்யலையே, இது என்ன இப்படி சொன்னாங்களேன்னு சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக வேலை செய்யும். நீங்கள் எப்படி சொல்லணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். க்ளீம் க்ளீம் க்ளீம்னு தான் சொல்லணுமே தவிர க்ளீம் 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 க்ளீம்னு சொல்லிவிட்டு அப்படியே நீங்கள் பாட்டுக்கு போயிடக்கூடாது. நிறுத்தி நிதானமாக சொல்லணும், சுத்தமாக சொல்லணும். இந்த மந்திரத்தை பிரயோகிக்கையில் உங்கள் மனசில் எந்த ஒரு எண்ணமும் இருக்கவே கூடாது. அந்த மந்திரத்தை மட்டும்தான் நீங்கள் ஜெபிக்கணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரே மனசாக ஒன்றை செஞ்சால் தான் அது பலிதமாகும். நீங்கள் வந்து இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கவே கூடாது. கண்டிப்பாக நடக்கும்னு நினைங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.